Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை செவ்வாய்க்கிழமையில் திடீர் திருப்பம் கிடை கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. இதோ உன் வீடு நோக்கித்தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன். என்னை வரவேற்க தயாராக இரு. எப்படி இந்த காரியத்தை நடத்தப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க என் பாதத்தில் விழுந்து அழுதாய் அல்லவா? அதற்காகத்தான் உனக்கு உன் சாயப்பா உன் வீட்டிற்கே வந்து உனக்கான அந்த காரியத்தை செய்து முடிக்க தயாராக இருக்கிறேன். நீயும் சற்று பொறுமையாக இரு. இதோ உன் சாயப்பா வந்துவிட்டேன். நான் இருக்கும்போது என் செல்லப்பிள்ளை கலங்கலாமா? ஏன் கலங்குகிறாய்? உன் காரியத்தை நல்லபடியாக முடித்து தருவதற்காகத்தான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் தந்து உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை நல்ல ஒரு சூழ்நிலையில் அமர வைப்பதற்காகத்தான் இதோ நான் வந்து கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் என்னிடம் நீ கேட்கலாம், நான் உழைக்கிறேன், முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், தன்னம்பிக்கையோடு இருக்கிறேன், பின் ஏன் என்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்று என்னிடம் சில நேரங்களில் என் மீது நீ ஆசைப்பட்டு என்னிடம் மனமுருகி என்னிடம் கேட்டுக்கொள்கிறாய். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். நான் சொல்வது புரிந்திருக்கும் அல்லவா? நீ நல்லதொரு காரியத்தை அடைய வேண்டுமென்றால் அதில் பல இடர்பாடுகள், பல தொந்தரவுகள், பல துயரங்களை அனுபவித்தால்தான் நீ அதை பெற முடியும். யாருக்கும் எளிதாக எந்த ஒரு காரியமும் கிடைத்து விடாது. சற்று கஷ்டப்படத்தான் வேண்டும். அந்த மாதிரியாகத்தான் நீ கஷ்டப்பட்டு காயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். உன்னை நல்லபடியாக உயர்த்துவேன். ஏனென்றால் படிப்படியாக உயரப்போகிறாய். மீண்டும் உன் கைதான் ஓங்கப் போகிறது. உன் ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் மீண்டும் நிறைவேறப் போகிறது. எல்லாம் நிறைவேற உனக்கு இந்த சாயப்பா பக்கபலமாக இருப்பேன். பிறகு உன் வாழ்க்கை வளமாகும் என் செல்லமே. இந்த உலகம் ஒரு மாயை. என் சமாதியில் உன் காலடி படும்போது இவையெல்லாம் புரிந்து கொள்வாய். எப்போதும் என்னை நினைத்துக்கொள். உனக்கானது நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். இதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே.
உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி அமைதியும் ஆனந்தத்தையும் வழங்குவேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை நிச்சயமாக உன் கையில் கிடைக்கும். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லதொரு சூழலைத்தான் உன் சாயப்பா உருவாக்குவேன். உன் கூடவே நான் இருக்கும்போது உன் கஷ்டத்தை நிச்சயமாக நான் தாங்குவேன் அல்லவா? ஏனென்றால் இப்போதுள்ள சூழ்நிலையை நான் அனும அனுமதித்தது உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த ஏற்படுத்தத்தான். விரைவில் உன் கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து வெளியே உன்னை கொண்டு வந்து விடுவேன். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் என்னால் முடியும் என்று கூறும் தன்னம்பிக்கை என் செல்லப்பிள்ளை உன்னிடம் இருந்தால் தோல்விகள் கூட தோற்று போகும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை அவர்களே வியக்கும்படி என் செல்லப்பிள்ளையை வாழ வைப்பேன். சூரியன் வந்தவுடன் மின்னும் நட்சத்திரங்கள் மறைவது போல் நீ என்னை நினைத்ததும் உன் துன்பங்கள் எல்லாம் மறைந்து போகும். உடல் வலிமை உடையவன் பலசாலி அல்ல. துன்பத்தின் போது மனம் உடையாமல் நிதானமாக யோசிப்பவனே பலசாலி. நீ என்மேல் வைத்த நம்பிக்கையின் பலனாக நீ கேட்ட கோரிக்கைகளை உனக்காக உன் சாயப்பா நிறைவேற்றி தரப்போகிறேன். விரைவில் சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது உன் இல்லத்தில். நீ விரும்பிய வேலை கிடைக்கப் போகிறது. சற்று பொறுமையாக இரு. வாழையடி வாழை போல் குளம் தலைக்க தலை தோங்கச் செய்வேன். இதோ நாளை உனக்கு உனக்கான புதிய விடியல் வந்துவிட்டது என் செல்லமே. நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோடு இரு. உன் உடல்நிலை சீராக இருக்கும். எதற்கும் பயப்பட தேவையில்லை. போய் சென்று பார், உனக்கு எதுவும் இல்லை என்று தான் சொல்வார்கள். தைரியமாக இரு, என்னை மீறி எதுவும் நடக்காது. இதோ உனக்கான வழியை காண்பித்து விட்டேன். சந்தோஷமாக செல் என் செல்லமே, நிச்சயமாக நல்லது நடக்கும். இப்போது நீ அனுபவித்து வரும் கஷ்டங்களை கண்டு, நீ எதிர்கொண்டு போராடும் சோதனைகளை கண்டு பயந்து விடாதே. அப்படி பயந்தாய் என்றால் உன் பக்கத்தில் இருந்து கொண்டு கையை பிடித்து கொண்டு வழி நடத்தும் உன் சாயப்பாவை நினைத்து நீ மறந்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். அது மட்டுமல்ல, சாய்பாபாவின் மீது நம்பிக்கை, நீங்கள் வைத்திருந்த நம்பிக்கையும் இழந்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். ஆம் செல்லமே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. எனவே கடந்த காலத்தையும் அக்காலத்தில் நடந்த வேதனைகளையும் முழுவதுமாக மறந்துவிடு. ஆனால் அந்த காலம் உனக்கு உணர்த்திய பாடத்தையும் அனுபவத்தையும் புத்திமதியையும் மறந்து விடாதே. அதைத்தான் உன் சாயப்பா உன்னிடம் அடிக்கோடிட்டு உன்னிடம் சொல்கிறேன்.
அந்த காலத்தில் உனக்கு உணர்த்திய பாடத்தையும் அனுபவத்தையும் புத்திமதியையும் மறந்து விடாதே. ஒரு காலமும் நீ அதை மறக்கக்கூடாது. ஏனென்றால் மனதில் அதை நீ ஆழமாக பதிய வைத்துக்கொள். இனி உன் சாயப்பா கொடுக்கப் போகிற வளமான வாழ்க்கையில் அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்துவிடக்கூடாது. அதற்காகத்தான் உன்னிடம் நான் எச்சரிக்கை செய்து இதை மறுபடியும் உனக்கு கூறுகிறேன். என் செல்லப்பிள்ளையே, நாளை முதல் உனக்கான நல்ல காலம் வரத் தொடங்கிவிட்டது. இனி உனக்கு வரப்போவது எல்லாம் நல்ல காலம் மட்டும்தான். இதோ உன் பக்தியையும் உன் அன்பையும் ஏற்றுக்கொண்ட உன் சாயப்பா விரைவில் இன்றோ நாளையோ நிச்சயம் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம், நீண்ட நாட்களாக வேண்டியவை எல்லாம் கேட்டது எல்லாம் கட்டாயமாக நிறைவேற்றி தரப்போகிறேன். என் செல்ல பிள்ளை, நீ கவலைப்பட தேவையில்லை. சிறப்பான ஒரு வாழ்க்கை, அதுவும் நலமான வாழ்க்கைக்கு உன்னை விரைவில் அழைத்துச் செல்லப் போகிறேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் என் செல்ல பிள்ளை நீ வாழப்போகிறாய். என் செல்லமே, சோதனை காலத்தை கடந்து வந்துவிட்ட காரணத்தாலும் கர்மவினை வளங்களை எல்லாம் நான் கரைந்தோட செய்ததாலும் இனி எந்த ஒரு பயமும் வேண்டாம். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. நம்பிக்கை பொறுமை என்ற தாரக மந்திரத்தை மனதில் வைத்து பதிய வைத்துக்கொள். இவை இரண்டையும் மருந்தாக ஏற்றுக்கொண்டதால் தான் உனக்கு வாழ்க்கையின் இல் இன்பமயமாக இருக்கிறது. என் செல்லப்பிள்ளையே, உனக்கு இனி துன்பம் இல்லாத துயரம் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உன் சாயப்பா இப்போது உறுதியான அடித்தளத்தை அமைத்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேற்ற உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, நாளை காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.